எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கருவேப்பிலை இலை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இலையை வச்சு நம்ம தலைக்கு தேய்க்கிற ஆயில் வந்து ரெடி பண்ண போகிறோங்க. நம்ம நார்மலாக கோகனட் ஆயில் வந்து தலைக்கு தேய்ப்போங்க. அந்த ஆயில் கூட கருவேப்பிலை இலை வந்து அரைச்சி நம்ம சேர்க்க போகிறோங்க. இதனால் நிறையா பயன்கள் இருக்குதுங்க. இளநரையெல்லாம் போயிருங்க. கருவேப்பிலை இலை வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 300 ml அளவு நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேங்க. வெந்தயம் வந்து ரொம்ப பவுடராகவும் அரைக்கக்கூடாதுங்க, 1-2 அரைச்சி வைக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா போதுங்க. இந்த 2-3 பொருள் வச்சு நம்ம எண்ணெய் தயாரிச்சிடலாங்க. நம்ம ஆன்லைன்லாம் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியது இல்லைங்க. இந்த பதிவை முழுசாக பாருங்கள். நான் வந்து ஒரு கடாய் எடுத்துருக்கிறேங்க. நான் வந்து சில்வர் கடாய் எடுத்துருக்கிறேங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இரும்பு கடாய் கூட எடுத்துக்கலாங்க. சில்வர் அல்லது இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து வீட்லேயே தேங்காய் பருப்பு காய வச்சு செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு செக்கு தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கோங்க. கடையில் வாங்குறதை நீங்கள் தவிர்த்துருங்க. கருவேப்பிலையில வந்து இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை இலை வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு ஃபேன் காற்றுல காய வச்சுக்கோங்க. 300 ml தேங்காய் எண்ணெய் கடாயில் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்தில் கருவேப்பிலையை அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்குங்க. எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துனா வெடிச்சு வருங்க. அடுப்பு பார்த்திங்கன்னா சிம்லேயே இருக்கணுங்க. ரொம்ப அதிகமாக வச்சாலும் கரிஞ்சு போயிருங்க. அதிகமாக வச்சாலும் இந்த மாதிரி எண்ணெய் வந்து பொங்கி வருங்க. கருவேப்பிலை இலையை அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அது கூடயும் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச வெந்தயம் போட்டுக்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் வெந்தயம் போட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட கருஞ்சீரகம் இருந்தால் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு அரைச்சி போட்டுக்கலாங்க. மிதமான தீயிலேயே ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. ஒரு 7 நிமிஷமாட்டம் ஆச்சுங்க. நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நம்ம போட்ட கருவேப்பிலையில வந்து இந்த மாதிரி சருகு மாதிரி ஆயிரணுங்க. அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் எண்ணெயில் இறங்கிடணுங்க. ரொம்ப விட்டிங்கன்னா கரிஞ்சு போயிருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு இருந்தால் போதுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் இந்த எண்ணெயை யூஸ் பண்ணலாங்க. 7 to 8 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அடுப்பை நிறுத்திட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வந்து அப்படியே விட்டுருங்க. இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க எண்ணெயை. உங்களுக்கே தெரியுங்க எண்ணெய் எவ்வளோ ஒயிட் கலர் இருந்தது, இப்போ எவ்வளோ கலர் மாறி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் பாருங்கள். நீங்கள் இந்த எண்ணெயை வாரத்தில் ஒரு 2 நாள் யூஸ் பண்ணால் கூட போதுங்க. நீங்கள் நார்மலாக தேங்காய் எண்ணெய் மாதிரியே தேய்ச்சிக்கலாங்க. இல்லைன்னா குளிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாங்க. கருவேப்பிலை இலையில் வந்து நிறையா மருத்துவ குறிப்புகள் இருக்குதுங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கண்ணாடி பாட்டிலையும் பிளாஸ்டிக் பாட்டிலையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் கிடச்சிருக்குதுன்னு பாருங்கள். நம்மளுக்கு அதிகமாகவும் வேஸ்ட் ஆகாதுங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேங்க. ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.